நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆடி மாதம் இருபதாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். தீயை கட்டுப்படுத்த உயிரை தியாகம் செய்த வீரர் குடும்பத்திற்கு பிரதமர் இரங்கல். கனடாவின் சார்பில் மூன்று தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்த சிறுமி. ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன எந்த வகையிலும் ஆதரவளிக்காது என உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். தன் மீது சுமத்தப்பட்டுள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் பதவி விலக தயார் என அமைச்சர் வியாழேந்திரன் பகிரங்க சவால். கட்டுப்பணம் செலுத்தினார் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா. வங்கதேசத்தில் கலவரமாக மாறியது போராட்டம். நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. வயநாடு மண் சரிவில் அடையாளம் தெரியாத உடல்கள் அரசு செலவில் அடக்கம். நடிகர் பிரேம்ஜியை பாராட்டினார் அவரது மாமியார். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கல்கரி ஜஸ்பர் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்த தீயணைப்பு படை வீரரது குடும்பத்திற்கு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இரங்கல் வெளியிட்டுள்ளார். தனது அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் கணக்கில் இந்த விபத்து தொடர்பில் ஒரு அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். ஆல்பர்டா மக்களுக்காக மிகுந்த மனதைரியத்துடன் போராடிய ஒருவரை இழந்துவிட்டதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். உயிரை தியாகம் செய்த படை வீரர் குறித்து செய்தி மனதை நெகிழச் செய்தது என அவர் தெரிவித்துள்ளார். தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது மரம் முறிந்து விழுந்து குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். கனடாவின் டொரண்டோவைச் சேர்ந்த சம்மர் மெக்கினோஸ் என்ற பதினேழு வயதான நீச்சல் வீராங்கனை சாதனை படைத்துள்ளார். மூன்று தங்கப் பதக்கங்களை எந்த ஒரு கனடியரும் இதுவரையில் ஒரே ஒலிம்பிக் தொடரில் வென்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருநூறு மீட்டர் மெட்லே, இருநூறு மீட்டர் பட்டர்ஃப்ளை மற்றும் நானூறு மீட்டர் மெட்லே ஆகிய நீச்சல் போட்டிகளில் சம்மர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். கனடாவிற்கு பெருமை சேர்க்க முடிந்தது தமக்கும் மகிழ்ச்சி அளிப்பதாக சம்மர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எந்த வகையிலும் ஆதரவளிக்காது என ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயதுங்க வீரசுங்க தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவில் இருந்து வெளியேறி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ள பலர் விரைவில் வீடு செல்ல நேரிடும். ஏனெனில் பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பொதுஜன பெரமுனவில் இருந்து யார் வெளியேறினாலும் எமக்கு சவாலாக அமையாது என்றும் கூறியுள்ளார். தன் மீது சுமத்தப்பட்டுள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் தாம் அரசியலில் இருந்து விலகுவதாக ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கடமையில் இருக்கும்போது தான் அவ்விடத்தில் இருக்கவில்லை எனவும் தனது மெய் பாதுகாப்பு காவலர்கள் மூலம் அதனை நிரூபிக்க முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது தான் இருந்ததை நிரூபித்து காட்டினால் தான் அரசியலிலிருந்து முற்றாக விடைபெறுகின்றேன். அவ்வாறு நிரூபிக்காவிட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அரசியலிலிருந்து விடைபெறுவாரா என பகிரங்க சவால் விடுப்பதாக அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இன்றைய தினம் ராஜகிரியவில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் அங்கு சூறையாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து டாக்காவிலிருந்து ராணுவ விமானம் மூலம் நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. பிரதமர் வெளியேறியதை அடுத்து இடைக்கால அரசை ராணுவம் அமைத்துள்ளதாக தளபதி அறிவித்துள்ளார். போராட்டத்தை கைவிட்டு ஒத்துழைப்பை வழங்குமாறு மக்களுக்கு வங்கதேச ராணுவம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. போராட்டக்காரர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். கேரளா வயநாடு மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த அடையாளம் தெரியாத இருபத்தி ஒன்பது உடல்களுக்கு ஒரே இடத்தில் இறுதிச் சடங்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் கடந்த ஆறு நாட்களாக நடந்த மீட்பு பணிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். இருநூற்றி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதுடன் அவர்களை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இருநூற்றி பத்தொன்பது உடல்களும் நூற்றி நாற்பத்தி மூன்று உடல் பாகங்களும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் எண்பதிற்கும் மேற்பட்ட உடல்கள் அடையாளம் காணப்படவில்லை எனவும் அடையாளம் காண முடியாத உடல்களுக்கு அரசு சார்பில் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு அடக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நடிகர் பிரேம்ஜி கடந்த ஜூன் மாதம் இந்து என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். பிரேம்ஜியின் மாமியார் ஷர்மிளா பேட்டி ஒன்றில் ஆரம்பத்தில் பிரேம்ஜியின் பேட்டிகளை பார்த்தபோது அவருக்கு பெண்ணே கொடுக்க மாட்டேன் என்று சொன்னேன். அப்புறம் பார்த்தால் இப்படி ஒரு தங்கமான பிள்ளையா இருக்கிறார். பிரேம்ஜி இடம் பிடித்த விஷயமே அவர் எப்போதும் பெரியவங்களை ரொம்ப மதிப்பாக நடத்துவார். அந்த அளவுக்கு தங்கமானவர் அவர். எனக்கு இன்னொரு மகன் அவர் என்று மாமியார் ஷர்மிளா தெரிவித்துள்ளார். நிகழ்வுகள் ஈஸி என்டர்டெய்னிங் நைட் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு new Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.